ரிஷப ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். ரிஷப ராசி நபர்களை பொறுத்தவரை ஜூன் மாசத்துல செவ்வாய் பிளஸ் ராசிநாதன் சுக்கிரன், இந்த ரெண்டு கிரகத்துடைய அமைப்புகள் ஒரு ஒரு மாத அமைப்புல அந்தந்த இடத்துல இருந்து வலுவான ஒரு சூழ்நிலை. அதாவது வேற ராசிக்கெல்லாம் மாறாம செவ்வாய் இந்த ராசிக்கு பனிரெண்டு மற்றும் ஏழு கூடிய கிரகமான செவ்வாய் சிம்ம வீடு, அதாவது ரிஷப ராசிக்கு நான்காம் இடமான செவ்வாய், நான்காம் இடமான சிம்மத்துல செவ்வாய் பெயர்ச்சியாகி இந்த ஒரு மாச அமைப்புல அங்க இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது மட்டும் இல்லாமல் ராசிநாதன் பனிரெண்டுல பனிரெண்டாம் இடம் மேஷம், அங்க சுக்கிரன் ஒரு மாச அமைப்புல மாதம் முழுக்கவே. இந்த ரெண்டு கிரகத்துடைய அமைப்புகளே பலன்கள் பெருவாரியாக முக்கியமாக இருக்கும். செவ்வாய் ஏழு கூடிய செவ்வாயும் பன்னிரெண்டு கூடிய செவ்வாயும் நாலில் இருக்கிறது. நான்காம் இடம் சுகஸ்தானம். ரிஷபராசி நபர்கள் தங்களுடைய சொத்து சுகமாக நினைப்பது கௌரவம் மரியாதை, கௌரவம் மரியாதை. இந்த கௌரவம் மரியாதைக்காக என்ன இழப்புகள் நடந்தாலும் ஏற்றுக்கொள்வது, எவ்வளோ பணம் செலவானாலும் அதை பற்றி கண்டுக்காதது, இல்லைன்னா எவ்வளோ செலவானாலும் கௌரவ மரியாதையை வந்து நிலைநாட்டுவது, கடன் வாங்கி போட்டாவது அதை சரி பண்ணுவது, இருப்பதை வித்தாவது அதை வந்து தக்க வைத்துக் கொள்வது, இந்த மாதிரி கௌரவ மரியாதைக்காக மற்ற விஷயத்தை, அதாவது மற்ற விஷயம் என்பது ஒரு பணமோ பொருளோ இந்த மாதிரி அது இழப்புகள் வந்தால் கூட தாங்கிக்கிறது. ஒரு சில நபர்கள் அதாவது வேற ராசியில் இருக்கிறாங்க, மற்ற ராசியில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு பணம் தான் முக்கியம், பொருள் தான் முக்கியம், கௌரவ மரியாதைலாம் என்ன, அதை வச்சு என்ன பண்ணுறது, பணம் தான் கௌரவம் நமக்கு, மரியாதை தான் கௌரவம். பணம் இல்லைன்னா கௌரவம் இல்லை, பொருள் இல்லைன்னா கௌரவம் இல்லை அப்படின்னு பொருள் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ரிஷபராசி நபர்கள் தங்களுடைய சொத்து சுகமாக, அதாவது நம்மளோட சுகம், நம்மளுடைய ரிலாக்ஸ், நம்மளோட சொத்து அப்படியாக நினைப்பது கௌரவ மரியாதை. இப்போ அந்த இடத்திற்கு செவ்வாய், செவ்வாய் இந்த ரிஷபராசிக்கு ஏழு கூடிய பன்னிரெண்டு கூடிய கிரகம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்கா, கௌரவத்திற்காக சில விஷயங்களை இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டியது வரும். பிறரின் ஒத்துழைப்புட.
குறிப்பாக செவ்வாய் ஒரு ஆண் கிரகம். நீங்கள் ஆண்களாகவே இருந்தாலும் ஆண்கள் தயவுடன் மரியாதை நிமித்தமாக கௌரவத்திற்காக சில விஷயங்களை காரியங்களை செய்வதற்கு இந்த மாதம் பயன்பட போகிறது. இன்னும் சொல்ல போனால் ரிஷபராசி நபர்களுக்கு ஒரு தொழில் ரீதியாகவோ இல்லை வேலை வாய்ப்பு ரீதியாகவோ, அதாவது நீங்கள் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறீங்க, இல்லைனா அதில் ப்ரோக்கரேஜ் வேலை பார்க்குறீங்க, மார்க்கெட் எக்ஸிக்யூட்டிவ் பண்ணுறீங்க, ஸோ ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக, வீடுகள் சம்பந்தமாக, கட்டடங்கள் சம்பந்தமாக, பில்டிங் சம்பந்தமாக ஏ டு செட்டில் ஏதோ ஒரு லைனில் நீங்கள் இருக்கிறீங்கன்னாக்கா அவர்கள் அத்தனை பேருக்குமே இது வந்து கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசி நபர்களுக்கும் இது வந்து பெரிய பாசிட்டிவான ப்ளஸ்ஸான ஒரு மாதம். நல்லா கை கொடுக்கும், நல்லா சம்பாதிக்கலாம், நிறைய பணம் கிடைக்கும், ரொட்டேஷனுக்கு வரும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் உண்டு. இது வரைக்கும் பார்ட்னர்ஷிப்பு சரியான முறையில் கை கொடுக்காத கூட்டாளி நம்பியவர்கள், ஆண் வர்க்கத்தினர், கை கொடுக்காத நபர்கள் கூட இந்த காலகட்டத்துக்கு பிறகு உங்களுக்கு கூட்டு ஆகும், கூட்டாளி சேர்க்கை ஆகும் அப்படிங்கிற ஒரு நிலைமை உருவாக போகிறது. நீங்கள் நம்பியவர்கள் சில விஷயங்கள் உங்களுக்கு இறங்கி ஸ்டாண்டர்டாக செய்வார்கள். இதற்கு அடுத்ததாக பனிரெண்டுல சுக்கிரன் வருகிறது. பனிரெண்டாம் இடம் என்பது இடமாற்றம், ஏரியா மாற்றம், சூழ்நிலை மாற்றம், சில விஷயங்களை சேஞ்ச் பண்ணி பார்ப்பது, டிராவல், பயணங்கள், பரதேச வாசம், தூர இடத்துக்கு போவதல், மற்றவர்களுடைய பணத்தை புழங்குதல், புரியுதுங்களா? கண்ணுக்கு தெரியாத மற்றவர்களுடைய பணத்தை புழங்குதல், ஓரளவுக்கு நிச்சயமாக உங்களுடைய வசதி வாய்ப்புகளை செலவு பண்ணி உயர்த்தி கொள்வது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாசத்துல கிடைக்க போகுது ரிஷபராசி நபர்களுக்கு. அதே சமயம் பன்னிரெண்டுல இருந்து ஆறாம் பாவகத்தை பார்க்க போகுது சுக்கிரன். சுக்கிரன் ஆறாம் பாவகத்தை பார்க்கறதுனால நிச்சயமா இந்த வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு என்டையராக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையை, இல்லை இதுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள வேலையை கூட நீங்கள் விட்டுட்டு வேற புதுவிதமான ஒரு ஜாப், புதுவிதமான ஒரு வேலை வாய்ப்புக்கு நீங்கள் போய் சேர்ற மாதிரி வரும்.
ஏதோ இருக்கிற சூழ்நிலை சமாளிக்க ஒரு புதுவிதமான ஒரு லைனை வந்து சூஸ் பண்ணுற மாதிரி வரும். அதற்கு அடுத்ததாக இந்த ப்ரொமோஷன் இந்த மாதிரி லைனில் கொஞ்சம் சுணக்கத்தை சந்தித்த நபர்கள், இல்லை அதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கிற நபர்களுக்கு ஒரு இடம் மாற்றத்துடன் அந்த விஷயங்கள் நடக்கும். இதெல்லாம் ரிஷபராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் கொடுப்பனையாக இருக்க போகுது. ஆக ரிஷபராசி நபர்களுக்கு பிறருடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் போராடி கிடைக்கலனா கூட எதுவுமே பிறரின் ஒத்துழைப்புடன் சில விஷயங்கள் சாதகமாக நடக்க வாய்ப்புகள் இருக்குது.